காட்டிநாயனப்பள்ளி கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சிமென்ட் சாலை அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் சிமென்ட் சாலை அமைத்து தர வேண்டி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் 19 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் சிமென்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு சிமென்ட் சாலை அமைக்கும் பணியின் பூமி பூஜை மேற்கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். முன்னாள் கவுன்சிலர் திருமதி கலாவேலாயுதம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட துணை அமைப்பாளர் ஆனந்தன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மகேந்திரன், மகளிர் அணி தலைவி வள்ளியம்மாள், துணை சேர்மன் கிருபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் பையம்மாள் முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவி மஞ்சுளா வெங்கடேசன், விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் தக்காளி மாணிக்கம், ராமச்சந்திரன், இளைஞர் அணி அமைப்பாளர் சதீஷ்குமார், சீனிவாசன், மணிக்காரர் அண்ணாமலை, ஊர்கவுண்டர் ஹரி நாராயணன், முன்னாள் துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், கிளை செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் முனிஷ் கணேசன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கண்ணன், பாண்டுரங்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் ஓரம் வாங்க.
அண்ணா நாம கொஞ்சம் அக்கா இரு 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 நிறுத்திக்கலாம். அம்மா, கால் சரிடா, நல்லா மெருணா சந்தோஷம்னா கால் கொஞ்சம் தூக்கு.
நடங்க நடங்கடா டேய். பசங்களா போய் முன்னாடி வாங்கி.